வசந்தி, நம்ம ஜோசியர் வீட்டுக்கு போனப்போ ஒருத்தன் வந்து பிறந்த நாளை வச்சு ஜாதகம் கணிக்க முடியுமான்னு கேட்டானே, ஞாபகம் இருக்கா? இன்னும் கொஞ்ச நாள் போனா பிறந்த வருஷத்தை வச்சு ஜாதகம் கணிக்க முடியுமான்னு கேட்பானுங்க மடையனுங்க.
ஊர்கவலை நமக்கு எதுக்குங்க? ஜாதகம் தான் நல்லா பொருந்திருக்குன்னு ஜோசி சொல்லிட்டாரே, மேற்கொண்டு என்ன பண்ண போறீங்க?
எனக்கு இந்த சம்மந்தம் பிடிச்சிருக்கு வசந்தி, நீ என்ன சொல்ற?
ஜாதகம் நல்லா பொருந்திருக்கு, பையனும் போட்டோல பக்கத்துக்கு நல்ல லட்சணமா இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல உத்தியோகத்துல இருக்கான்.
ம்
வேற என்னங்க வேணும் நமக்கு? எனக்கு பிடிச்சிருக்குங்க.
ஸ்ருதி, உனக்கு சம்மதம் தானே?
ம்,
எங்க ரெண்டு பேர் சம்மதத்தை விட உன் சம்மதம் தான் எங்களுக்கு முக்கியம்.
ம் இந்த நியாயம் என் விஷயத்தில் மட்டும் ஏன் தோணாமல் போச்சுன்னு தெரில.
அப்பா தான் கேக்குறாருல்ல, சொல்லேண்டி.
நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, உங்களுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம்தான்.
சரி, நாளைக்கு நான் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
நாளைக்கு என்னங்க நாளைக்கு? நல்ல காரியத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது. இப்பவே போன் பண்ணி அவங்களுக்கு நம்ம சம்மதத்தை சொல்லிடுங்க.
ஆ, அதுவும் சரிதான். ஆ, அவங்க வீட்டு ஃபோன் நம்பர் என்ன?
ஆ ஸ்ருதி, அவங்ககிட்ட ஃபோன் நம்பர் சொல்லு.
ஏய், அவங்க வீட்டு ஃபோன் நம்பர் இவளுக்கு எப்படிடா தெரியும்?
அப்பா, அன்னைக்கு புரோக்கர் ஃபோட்டோ கொடுத்தார்ல, அதுக்கு பின்னால் நம்பர் இருந்துச்சு, அதான் எடுத்துருவான்னு சொல்லி.
ஆ, நானும் மறந்தே போயிட்டேன். வசந்தி, அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு வா.
இதோங்க.
ஆ, கொடு. Nine eight four one five eight zero one zero six.
Hello, Padmanabhan here.
ஆ, வணக்கம், நான் ராஜ்மோகன் பேசுகிறேன்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
உங்கள் பையன் ஜாதகத்தையும் என் பொண்ணு ஜாதகத்தையும் இப்போதான் பொருத்தம் பார்க்கறதுக்காக ஜோசியர்கிட்ட காட்டிட்டு வரேன்.
என்ன சொன்னாரு?
ரெண்டு ஜாதகமும் ரொம்ப நல்லா பொருந்தி இருக்குதான். லட்சத்தில் ஒரு ஜாதகம் தான் இந்த மாதிரி அமையுமா. தாராளமாக கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டாரு.
ரொம்ப சந்தோஷங்க. நானும் ஜாதகத்தை எங்க ஜோசியர்கிட்ட காமிச்சேங்க, அவரும் இதே தான் சொன்னாரு.
அப்போ எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடலாம். மேற்கொண்ட விஷயங்களை பேச நானே உங்கள் வீட்டுக்கு வரேன். எப்போ வரலாம்?
பையனுக்கு மாமா ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் என் பையனை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சிருக்காரு. அவரையும் கலந்து பேசிட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
அப்படியா?
ஒரு ஃபார்மாலிட்டி தான், நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
யாரோட இவ்வளவு நேரமா போன்ல பேசிட்டு இருக்கீங்க?
இந்த பொண்ணோட அப்பா ராஜ்மோகன் தான் ஃபோன் பண்ணாரு. ஜாதகம் ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கான், மற்ற விஷயங்களை பேச எப்ப வரலான்னு கேட்டாரு.
இங்க பாருங்க, கல்யாண விஷயமா மேற்கொண்டு எது செய்யறதா இருந்தாலும் எங்க அண்ணன்கிட்ட கலந்து பேசிருங்க.
இதே தான் அவர்கிட்ட சொன்னேன்.
ஹாய் ஸ்ருதி.
ஹாய், எங்க இருக்கீங்க மிஸ்டர்?
ம், என் வீட்டில், என் ரூம்ல.
ம், அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம்?
நம்ம ரெண்டு பேர் ஜாதகமும் பொருந்திருக்கான் அப்பா சொன்னாரு.
ம், வெரி குட். அப்புறம்?
ம், எங்க அப்பா உங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டாரு.
அப்படியா? ஹே, அப்பா என்ன சொன்னாரு?
அவரும் ஜாதகம் பொருந்திருக்குன்னு சொன்னாராம். இருந்தாலும் உங்க மாமாவை கன்சல்ட் பண்ணிட்டு சொல்றேன்னு உங்க அப்பா சொல்லிட்டாராம். உங்க மாமா எதுவும் குழப்ப மாட்டாரே?
ஹேய் சேச்சா, ஹேய், எங்க மாமா தான் என்னை வளர்த்து படிக்க வச்சாரு. என் விருப்பத்துக்கு குறுக்க கண்டிப்பா அவர் நிக்க மாட்டாரு.
நிக்காம இருந்தா சரி.
ஸ்ருதி, அதான் மேரேஜ் ஓகே ஆயிடுச்சுல்ல. இன்னைக்கு ஈவினிங் நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா வெளியில போறோம்.
ஆ ஷூர். ஃபோன் அப்பா கிட்ட கொடுக்குறேன், அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் பெர்மிஷன் கொடுத்தாருன்னா தாராளமா போலாம். என்ன?
ஐயோ, ஆளை விடுமா, நான் அம்பேல்.
ஸ்டூபிட்.
என்ன கணேஷ், எவன் கண்ணுல மாட்டக்கூடாதுன்னு தப்பிச்சு ஓடினியோ அவங்கிட்டயே நேருக்கு நேரா மாட்டிக்கிட்டோமேன்னு அதிர்ச்சியா இருக்க? இருபத்தி ஆறு வருஷம் இதுக்காகத்தாண்டா காத்துக்கிட்டு இருந்தேன். இல்ல தவம் கிடந்தேன். என் முதுகுல குத்திட்டு ஓடினவனே நேருக்கு நேரா பார்க்கணும்னு வசமா மாட்டிக்கிட்ட துரோகி.
Hey, who who are you man? I am not Ganesh.
நான் என்ன பொய் சொல்றேன்?
Hey,
என் முகத்தை கூட என்னால மறக்க முடியும், ஆனா உன் முகத்தை என்னால மறக்கவே முடியாது.
shut up. Hey, hey, hey. Driver, வண்டி எடு.
பொண்ணு வீட்டுக்காரங்களே கரெக்டா மூணு மணிக்கு வர சொல்லியிருக்கேன். மணி ரெண்டரையாக போகுது, இன்னும் உங்க அண்ணனை காணுமே.
அவரை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? சொன்னா சொன்ன டயத்துக்கு கரெக்டா வந்துருவாரு.
ஆ
உங்களுக்கு தெரியாத அவரை பத்தி?
தெரியும், இருந்தாலும் வழியில ஏதாவது அசந்தர்ப்பமாய் லேட் ஆயிடுமோன்னு பயப்படுறேன். பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல இருக்கு, நான் பாக்குறேன். அடே வாங்க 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 வாங்க,
வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம், வாங்க.
உட்காருங்க.
நான் பத்மநாபன், இவ தான் என்னுடைய ஒய்ஃபு.
ராஜ்மோகன், என்னோட ஒய்ஃப் வசந்தி.
ஆஹா,
குடுமா.
வணக்கம். இந்தாங்க.
என்ன என்ன அப்படி பார்க்குறீங்க?
பையனோட மாமா ஒருத்தர் இருக்கிறதா சொன்னீங்க, அவரை எங்க காணோம்?
அவர் வெளியே போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு.
ஜாதகங்கள் ரொம்ப நல்லா பொருந்திருக்குன்னு எங்க ஜோசியரும் உங்க ஜோசியரும் சொல்லிட்டாங்க.
பையன் போட்டோவை பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொண்ணை நாங்க கோயில்ல பார்த்தோம், எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பையன் வீட்டில் இல்லைங்களா?
இப்பதான் வெளியே போயிருக்கான், வந்துருவான்.
சரி. உங்க பையன் என்ன சொல்றாரு?
எங்களுக்கு பிடிச்சிருந்தா அவனுக்கு சம்மதம்னு சொல்லிட்டான்.
இருந்தாலும்
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவன் சொன்னா சொன்னதுதான். எங்க அண்ணன் வளர்த்த பையனாச்சே.
இவங்க அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். இது இப்போ வந்துருவாரு, நீங்க தான் பார்க்க போறீங்களே.
அயோக்கிய பசங்க ஏமாத்துறதுக்குன்னு அலையறாங்க. இவங்களெல்லாம் நிக்க வச்சு சுட்டு தள்ளணும், திருட்டு பசங்க.
ஏன் என்னாச்சு?
நாற்பத்தஞ்சு ரூபா பேசி ஆட்டோல இங்க வந்து இறங்கினேன். ஐம்பது ரூபா தாழ கொடுத்தா நான் ஒத்த ரூபாய் தூக்கி கொடுக்குறான் அவன், இவ்வளவுதான்னு. முழுசா அஞ்சு ரூபாய் கொடுக்கலன்னா ஆட்டோ விட்டு இறங்க மாட்டேன்னு ஆட்டோலேயே உட்காந்துட்டேன்.
சரி இப்போ உட்காருங்க.
ஒரு ரூபாய் தானேண்ணா, போனா போதுன்னு விட்டுற வேண்டியதானே.
எதுக்கு விடணும்? எதுலையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கணும். நான் நாற்பத்தி நாலு ரூபா தான் இருக்குன்னு சொன்னா வாங்கிக்குவானா?
சரி இப்போ என்னதாச்சு?
என்ன ஆகும்? உள் பாக்கெட்ல இருந்து அப்புறம் ஒரு அஞ்சு ரூபா தாள் எடுத்து கொடுக்குறான் திருட்டு பையன்.
இவர் பையனோட மாமா, இவர் ராஜமோகன், பொண்ணோட அப்பா, அது அவங்க அம்மா.
ஓ, வணக்கங்க.
வணக்கங்க.
எல்லாரும் ரெண்டரை மணிக்கே வந்துட்டாங்க.
இவங்களை நான் மூணு மணிக்கு தானே வர சொன்னேன். இவங்க ரெண்டரை மணிக்கே வந்து அதுக்கு நானா பொறுப்பு? நான் மூணு மணிக்கு வரேன்னு சொன்னேன், கரெக்டா வந்துட்டேன். மிஸ்டர் ராஜ்மோகன், நீங்க என்ன தப்பா எடுத்துக்கூடாது. டிசிப்ளின், பங்க்சுவாலிட்டி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் இதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறவன் நான்.
உங்க பாலிசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கூடிய வரைக்கும் நானும் அதையெல்லாம் கடைப்பிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க விக்னேஷையும் நாங்கள் அப்படித்தான் வளர்த்துருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
Very good. வள வளன்னு பேசி நேரத்தை வீணாக்காம பாயிண்ட்டுக்கு வருவோம். மாப்பிள்ள, ஜாதகம் நல்லா பொருந்திருக்கா?
ஆ பொருந்திருக்கு.
ம். மிஸ்டர் ராஜ்மோகன், உங்க பொண்ணு என்ன சொல்றா?
ஆ, அது வந்து மாப்பிள்ளை போட்டோ அவகிட்ட காட்டணும், அவ சம்மதம்னு சொல்லிட்டா.
விக்னேஷ கல்யாணம் பண்ணிக்க அவளுக்கு சம்மதமா? ம். மாப்பிள்ள, விக்னேஷ் என்ன சொல்றான்? அவனுக்கு சம்மதமா?
ஆ சம்மதம் தான்.
பொண்ணு அவன் பார்த்தானா? ஐ மீன் போட்டோல பார்த்தானா?
இல்லை வந்து
பொண்ணையும் பார்க்கல, போட்டோவையும் பார்க்கல.
அப்புறம் எப்படி சம்மதம்னு சொன்னா?
பொண்ணை நாங்க பார்த்துட்டோமே,
அவங்கள நீங்களா கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
அவன் பேச்சு மாற மாட்டானே.
இப்ப சரின்னு தலையாட்டுவான். நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாக்க நான் பொண்ணை பார்க்காமலே சரின்னு சொல்லிட்டேன்னு பிரச்சனை பண்ணுவான். ராஜ்மோகன், நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ, நீங்க சொல்றதும் கரெக்டு தான்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணுங்க. பையனும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சம்மதம்னு சொல்லட்டும். நிச்சயதார்த்தத்துக்கு உடனே நாள் குறிச்சிருவோம்.
ஆ, எனக்கும் சம்மதம் தான்.
ம்,
அப்படியே செஞ்சிருவோமே.
சரி, இப்போ அடுத்த இடத்துக்கு வருவோம். டிஃபன் காப்பிக்கு ஏற்பாடு பண்ணு, எனக்கும் வயிற்று பசிக்குது.
ம், சரிண்ணா.
ஏங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க
எதை பத்தி?
இந்த குடும்பத்தை பத்தி?
ஏன் இந்த குடும்பத்துக்கு என்ன? நல்ல கண்ணியமான குடும்பம். நீ என்ன நினைக்கிற?
எனக்கும் அதே அபிப்பிராயம் தான். இந்த சம்மதம் மட்டும் அமைஞ்சா நம்ம ஸ்ருதி கொடுத்து வச்சவதான். ஆனா
என்ன என்ன இழுக்கிற?
பையனோட மாமா பார்த்தாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறாரு. ரொம்ப கரா பேர் வழியா இருப்பார் போல இருக்கே.
அதுல என்ன தப்பு? அவர் அப்படி பேசினதுதான் அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இருந்தாலும்
உண்மையை சொல்லட்டுமா? அந்த குடும்பத்திலேயே எனக்கு அவரை தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு அவரை பார்த்த உடனே வந்துடுச்சு.
யார் சார் வேணும்?
உங்க எம்டிய பார்க்கணும்.
எம்டியை பார்க்கணுமா? நீங்க யாரு?
கோபின்னு சொல்லுங்க, அவருக்கு தெரியும்.
ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன்.
All right.
S
sir, யாரோ கோபின்னு ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காரு சார்.
கோபியா?
ஆமா சார்.
சரி, வர சொல்லு.
ஓகே சார், சொல்றேன் சார். லாஸ்ட் போய் ரைட் கேபின்.
எனக்கு சொல்றிய sir? Good morning sir.
உன்னை பார்த்தாலே எனக்கு குட்டுங்கிற வார்த்தையே மறந்து போயிடுது. பேடுங்கிற வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த? சுருக்கமா சொல்லிட்டு சீக்கிரம் இடத்த காலி பண்ணு.
சார் நான் வரேன் சார்.